என்ன மணி அதுக்குள்ள 5 ஆயிட்டோம். ஐயா, 5:45 மணி ஆயிடுச்சே. நாட்டு எல்லாரையும் 5 மணிக்கு எழுப்பி விட்டுருவேன்னு சொல்லி நானே படுத்து இவ்வளோ நேரம் உறங்கியிருக்கேன். சரி, ஒவ்வொருத்தரையா எழுப்பிவிட வேண்டியதான். இனிமே இப்படியே விட்டா சரி வராது. மூத்தவன் என்ன கிடக்கா? இவன் எங்க போனா? அட பைத்தியக்காரி, நேற்றுக்கு இந்த பக்கம் தானே படுத்திருந்தா, உருண்டு உருண்டு எங்க வரைக்கும் போயிருக்கான்னு பாரு. காலுக்கும் கைக்கும் தான் தட்டிக்கிட்டு கிடக்கு. படுக்கிறது ஒரே இடத்துல, எந்திரிக்கிறது இன்னொரு இடத்துல. இவ காலை கட்டில அடை கொடுத்து வச்சிருக்கிறதுனால உருண்டிக்கிட்டு உள்ள போகல. அப்படி இல்லைன்னா இவ கட்டில் கடியில போயிருப்பா. ஏங்க, இங்க எந்திரிக்க மணி 5:45 ஆயிடுச்சு.
ராணி, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எழுப்பி விடுமா, கொஞ்ச நேரம் உறங்கட்டு.
இது 5 நிமிஷம் கழிச்சு எழுப்பிடணுமா? இதெல்லாம் நேத்து என் சாப்பாடை குறை சொல்லும் போது நீங்க நினைச்சிருக்கணும். இப்ப எந்திரிச்சு போய் லட்சுமி வீட்டுல பாலை வாங்கிட்டு வாங்க போங்க. உங்களை எழுப்பி விட்டுட்டு தான் அந்த ரெண்டு ராட்சசிகளை எழுப்பி விட வேண்டியது இருக்கு. நேற்று பாத்திரத்தை எல்லாம் அப்படியே போட்டுட்டு வந்தாச்சு. இனிமே அதையெல்லாம் போய் கழுவி வேற வைக்கணும். வீடு வாசல்ல ஒண்ணுமே தூக்கல. எல்லாரும் வீடு வாசல்ல தூத்து பாலை போட்டுப்பாவ. எங்க நீங்க இப்ப எந்திரிக்க போறீங்களா இல்லையா? சரி, நீங்க படுத்துக்கிடுங்க, நானும் போய் படுத்துக்கிட்டேன்.
என்ன ராணி இது, காலங்காத்தாலே மிரட்டிட்டு இருக்க. நீ ஏன் போய் படுத்துட்டேன்னா சாப்பிடலாம் யாரு பொங்குவாங்க?
அப்பனும் மகளும் நீங்க 3 பேர் இருக்கீங்களா? போய் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து சாப்பாடை பொங்குங்க. நான் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு வரேன். எனக்கு நல்லா டயர்டா இருக்கு.
சரிம்மா, இப்போ என்ன பண்ணணும்? பால் வாங்க போகணுமா? வாளி எடு, போய் வாங்கிட்டு வரேன்.
எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி மூஞ்சியை கழுவுங்க. நான் போய் வாளி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி.
அந்த 2 பேரையும் எழுப்பி விடுங்க.
ஆ சரி ராணி. இந்த வீட்டுக்குள்ள இவராஜன் தான் நடக்கு. சத்யாம்மா, ஏ சத்யா எந்திரி.
இப்ப போங்கப்பா, நான் கொஞ்ச நேரம் உறங்கட்டு.
ஏட்டி எந்திரி, உங்க அம்மா வந்து என்னையும் சேர்த்து சாத்தி விடுவா. இன்னொருத்திய பாரு, அங்க கட்டிலுக்கு கீழே போய் கிடக்கா.
இப்ப தங்கச்சி ஃபர்ஸ்ட் எழுப்பி விடுப்பா, அதுக்கப்புறம் நான் எந்திரிக்கேன்.
சரி நான் போறேன். நீங்க உங்க அம்மா கையில அடிபட்டு எந்திரிச்சாதான் எந்திரிச்ச மாதிரி இருக்கும்.
எங்க பால் வாங்கிட்டு வரீங்களா? நான் காஃபி போட்டு தரேன்.
ஆ போறேன் ஜனனி, ஒரு நிமிஷம் இரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ என்னங்க சொல்லுங்க.
ஒரு வேளை நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னா நீங்க தனியா இருந்துக்கிடுவியா?
ஏங்க இப்படி கேக்குறீங்க?
கேட்டதுக்கு பதில் சொல்லு ஜனனி.
கண்டிப்பா இருந்துப்பேங்க. எல்லாரும் பக்கத்துல தானே இருக்காங்க. நான் தெல்ல இது தானே நானும் ஆதியும் சொல்லிட்டு இருந்தோம். எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சமையல் பண்ணதுக்கெல்லாம் தெரியும். எங்க சித்தி வீடு பாட்டி வீடு எல்லாரும் பக்கத்துல தானே இருக்காவ. மெது மெதுவா அவங்கெல்லாம் என்கிட்ட பேசிடுவாங்கங்க. நீங்க தைரியமா போய் படிச்சு முடிச்சு வேலையோட வாங்க.
உன்னை தனியா விட்டு போகுதுன்னு நினைச்சா கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நீ தைரியமா தான் இருக்க. எனக்கு தான் ஒரு மாதிரி பயமா இருக்கு.
நீங்க நான் யார் தெரியுமா? நான் உங்க பொண்டாட்டி. நான்லாம் தைரியமா இருந்துருவேன். அது மட்டும் கிடையாது, ஆதி என் கூட தானே இருக்கான். இன்னும் 2 நாள்ல நந்தினி வந்துருவா. கண்டிப்பா அவ என்கிட்ட பேசிடுவா. அப்புறம் மெதுவா நான் அம்மா கிட்டயும் பேசிடுவேன், உங்க வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டயும் நான் பேசிடுவேன். ஆல்ரெடி பூமாரிக்கு தூண்டில் போட ஆரம்பிச்சாச்சு. கண்டிப்பா அவ நம்ம கிட்ட மாட்டிடுவா.
இது பூமாரிக்கு தூண்டில் போட போறியா?
ஆமா, அவளுக்கு பிடிச்ச கேக்கு குலாப் ஜாமுன் வாங்கி கொடுத்து அவளை கரெக்ட் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் அவ வரவே இல்லையே.
சாயந்தரம் வந்துருவாங்க. கண்டிப்பா அவளை கரெக்ட் பண்ணிடுவேன். அப்புறம் மெது மெதுவா அத்தை மாமா எல்லாரையும் கரெக்ட் பண்ணிடுவேன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
சரி சரி.
இப்போ போய் பால் வாங்கிட்டு வாங்க. வந்துட்டு காஃபி குடிச்சிட்டு மற்றதை அப்புறம் பேசிக்கலாம். எப்போ போகணும் எப்படி போகணும் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் நீங்கள் மெயில் அனுப்புங்க, நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு.
ம் சரிம்மா.
சரி போங்க, பால் வாங்கிட்டு வாங்க.
ம் சரி ஜனனி.
ஏதோ தைரியத்தில் உங்களை போங்கன்னு சொல்லியாச்சு. நீங்கள் இல்லாமல் எப்படிங்க இருக்க போறேன்னு தான் தெரியல. நீங்கள் இல்லாமல் இருக்க முடியாதுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு டிசிஷனே எடுத்தேன். சரி, நம்மளோட ஃபியூச்சருக்காக தானே அவங்க கஷ்டப்படுறாங்க. நம்ம சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படி தாங்கிக்கிட்டு இருந்து தான் ஆகணும். இங்க வா, இங்க வா, இங்க வா. ப, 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 ப. ப, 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 ப. ஏங்க பூமாரியை எழுப்பி விட்டேலா?
ஆமா லட்சுமி, எழுப்பி விட்டேன். அவளுக்கு எதோ எழுதணும்னு சொன்னாலாம், ஆனால் நான் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது அவளை எழுப்பி விட்டு வந்தேன்.
ஆமாங்க, நேற்று நைட்டு படுக்கும்போதே சொன்னா கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் இருக்குமா, காலையில எழுந்துச்சு எழுதணும் அப்படின்ட்டு.
நீ வீட்டுக்கு போ லட்சுமி, பாலும் எடுத்துட்டு போ. அவளுக்கு காஃபி ஏதாவது போட்டு கொடுப்போ.
ஆ சரிங்க.
அண்ணே, பால் இருக்கா? ஆ வாங்க வாங்க, பால் இருக்கு.
என்னண்ணே நீங்க வந்திருக்கீங்க பால் வாங்குறதுக்கு?
என்ன பண்றதுக்குமா லட்சுமி, நேற்று வீட்டில் ஒரு சின்ன வாக்குவாதம் ஆகி போச்சு.
வாக்குவாதமா? என்ன சொன்னே?
நேற்று நைட்டு சாப்பிட்டு இருக்கும்போது சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டா. நானும் நீ சமைச்சிட்டே இருமா, நாங்களும் சாப்பிட்டுட்டே இருக்கோம், என்னைக்காவது நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு பனிஷ்மெண்ட்டு தான் இது. இனிமேல் டெய்லி 5:30 மணின்னா எந்திரிச்சு பால் வாங்கிட்டு வான்னு என்ன தான் அனுப்பி விடுவேன்னு சொல்லிட்டா. ஆ என்னத்த பண்ணதுக்கு, சரி நம்மளும் காஃபி குடிக்கணும்னா பால் வாங்கி தானே ஆகணும் அப்படின்ட்டு வாளியம் தூக்கிட்டு வந்தாச்சு. பால் இருக்கா தீந்து போச்சா?
இருக்குன்னே, பாலி கொடுங்க, வாங்கிட்டு வரேன்.
ஆ இந்தாம்மா. என் நிலைமைய பாத்தியா அண்ணே? வாயை வச்சுட்டு பேசாம இருந்திருந்தா இன்னைக்கு என் நிலைமை இப்படியா இருக்குமா? சரி விடுங்க, நம்ம வீட்டுக்காண்டி தானே வேலை பார்க்கோம். ஆமாம், எனக்கும் அவள் காலையில இருந்தே ராத்திரி வரைக்கும் கஷ்டப்படுக்கிறத பார்த்தா கஷ்டமாக தான் இருக்கு. சரி நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன வேலையை செஞ்சு கொடுப்போமே அப்படின்ட்டு வாளியை தூக்கிட்டு காலையிலே வந்தாச்சு. அதுவும் கொஞ்சம் அப்படியே காத்தால நடந்து போயிட்டு வந்த மாதிரி இருக்கும், உடம்பும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதான் சரின்ட்டு வந்தேன். ஆஃபீஸ் வேலையெல்லாம் எப்படின்னு போவு? ஆ ஏதோ போவு. சில நேரத்தில் கொஞ்சம் லேட்டாகும், சில நேரம் சீக்கிரம் வந்துடுவேன். எப்போவும் வேலை ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஆமாம் ஆமாம், இங்கேயும் அப்படிதான். சில நேரம் நல்லா கொஞ்சம் விவசாயம்லாம் நடக்கும், கொஞ்சம் காசு வரும். சில நேரம் சுத்தமாக வராது.
அப்பா.
ஐயா, இவன் என்ன இங்கே வந்திருக்கான்?
என்ன இந்தாங்க பால்.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஏன் நாங்க நல்லா இருக்காம இல்லையான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தியோ?
இல்லைம்மா, இப்போ பால் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஊர் உலகத்துல வேற ஒரு இடம் பால் விற்கலன்னா இங்க வந்திருக்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, போ.
என்ன அவன் பால் வாங்குறதுக்கு தானே வந்திருக்காங்க, கொடுத்து அனுப்புங்களேன். இந்த விஷயத்துல நான் எதுவுமே பேச மாட்டேன். அவள் அப்படி கோவப்படுக்கான்னா அவள் மனசில் அவ்வளோ வருத்தம் இருக்குது, அதனால தான் அவள் அப்படி கோவப்படுக்கா. இவன் ஒவ்வொரு வாட்டி வந்துட்டு போகும்போதும் அவள் என்னான்னு அழுவான் தெரியுமா? எனக்கு தான் தெரியும் அது. அவளை கஷ்டப்படுத்துறதுக்குனே இவன் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போவான். வராதேன்னு சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்கான். சரி, சின்ன பிள்ளைங்க ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிடுச்சு, எவ்வளோ நாள் தான் இப்படி கோவப்பட்டுட்டே இருக்க போறீங்க? இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கு வரும்போதாச்சும் பண்ணுங்க. நீங்கள் அவங்கள வீட்டில் சேர்த்துக்கணும்னு நான் சொல்லலை. அவன் பால் வாங்குறதுக்குன்னு தானே வந்திருக்கான், கொடுத்து விடுவீங்களே. எந்த முடிவுனாலும் அவள் தான் இந்த வீட்டில் எடுப்பா, அவளே எடுத்துக்கட்டும். அவன்கிட்ட பேசணுமா வேண்டாமா என்னான்ட்டு.
இம்மா ஏம்மா இப்படி கோவப்படுக? நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான் வந்தேன்.
இனிமே இங்க வராதேன்னு உன்கிட்ட நான் எவ்வளோ வாட்டி சொல்லியாச்சு. நீ திருப்பி திருப்பி இங்கேயே வந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுவேன். யாருக்கும் ஒரு தொல்லை இல்லாம நான் எங்கேயாச்சும் போயிடுவேன்.
லட்சுமி, அவனுக்கு நீ வேண்டான்னு முன்ன உதறி தள்ளிட்டு போயிட்டான். ஆனால் எனக்கும் நம்ம பிள்ளைக்கும் அப்படி கிடையாது. நீ இல்லைன்னா நாங்கள் இல்லை லட்சுமி. அவன் இப்படி வந்துட்டு தான் இருப்பான், என்ன செய்ய முடியும்? வராதேன்னு சொல்லியாச்சு, கேட்க மாட்டேக்கான். நீ இப்படி கோவப்பட்டு உன் உடம்புக்கு ஏதாவது இது பண்ணி வச்சிடாத.
ஏங்க அவனை போக சொல்லுங்க.
அவளுக்கு தான் நீங்கள் வரது பிடிக்க மாட்டேங்குதுலா, எதுக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்க? கிளம்பு.
இப்பா
கிளம்பு.
அண்ணே இந்தாங்க அண்ணே பால்.
லட்சுமி, எதுக்கு இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? அந்த பிள்ளைங்க தெரியாம ஏதோ தப்பு பண்ணிடுச்சுலாம், மன்னிச்சு ஏத்துக்கணும்னு நான் சொல்லலை. இப்படி கோவப்படாமையாச்சும் இருக்கலாம்ல.
மனசுல அவ்வளோ வருத்தம் அண்ணே, வீட்டை விட்டு வெளியவே போக முடியல. வெளியே போனா ஒவ்வொருத்தரும் கேட்க கேள்வி, நம்ம காது பட கேட்காளுகோ, நம்ம போனதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பேசுறாளுகோ. நல்லது கெட்டதுக்குன்னு வீட்டை விட்டு வெளியே போக முடிய மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் பண்ண அசிங்கத்தினால தானே அண்ணே இவ்வளோ கஷ்டம். இன்னும் ஒரு பொம்பளை பிள்ளைய நான் பெற்று வச்சிருக்கேனே, அவ வாழ்க்கையை நாங்கள் பார்க்க வேண்டாமா? அப்புறம் ஒவ்வொரு வாட்டி இந்த வீட்ல இருந்து இறக்கி விடும்போது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவ்வளோ கோவம் இருக்கு மனசுல. அந்த பிள்ளை பிடிச்சிருக்குன்னு எங்ககிட்ட சொல்லியிருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னே. எப்படியாவது அந்த பிள்ளை அம்மா அப்பா காலில் கையில விழுந்தாது நான் கெட்டி வச்சிருப்பேன். நான் படிக்க வைக்கிறதுக்காண்டி எங்கெல்லாம் கடன் வாங்கியிருக்கோம் தெரியுமா?
அதனால தான் இவளுக்கு இவ்வளோ கோவனே. ஊர்பட்ட கடனை வாங்கி தான் இவனை படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சோம். ஆனால் அவன் பார்த்தா இப்படி செஞ்சுட்டு வந்து நிற்கான்.
ஆமாண்ணே, இனிமே எப்போ இந்த கடனை எல்லாம் அடைச்சி என் பிள்ளைய நான் டாக்டருக்கு படிக்க வச்சு அவளை ஒரு நல்ல இடத்துக்கு கெட்டி கொடுப்பேன். நினைச்சாலே இப்போ நெஞ்செல்லாம் வலிக்குனே. அடுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன கஷ்டமா இருக்கு. அவங்கவுங்க அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும்.
புரியுது. ஆனால் அந்த பிள்ளைங்களுக்குன்னு இருக்கிறது நீங்கள் தானே. இப்போவே பேசி ஏற்றுக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுங்க. அப்படியே ஒதுக்கி வச்சுட்டீங்கன்னா அப்புறம் பிள்ளையே இல்லைன்னு ஆயிரும். நாங்களும் முயற்சி பண்ண தான் செய்யும். ஆனால் அவனை பார்த்த உடனே எங்களுக்கு அவன் பண்ணதெல்லாம் தான் ஞாபகம் வருது. என் மனசில் தோணதை நான் சொல்லிட்டேன். காலையிலே உங்ககிட்ட இதெல்லாம் பற்றி பேசி உங்களை காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சுக்கிடுங்க.
ஐயா அண்ணே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் போறோம்ல, நான் பெத்தவன். அவன் எங்களுக்கு கொடுத்த வழியை விடவா இதெல்லாம்? இங்கே போங்க அண்ணே, ராணியக்கா தேடிட்டே இருப்பாவ.
ம், சரிம்மா. அப்புறமா அவளை வந்து உன்னை பார்க்க சொல்லேன், சரியா?
ஆ, சரிண்ணே.